வணக்கம் நண்பர்களே, நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினந்தோறும் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி மேனுஃபேக்சரிங் செக்டரில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் 300 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடனும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் எங்கெங்கன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பூந்தமல்லி, ஸ்ரீவில்லிபுத்தூர், செங்காடு இந்த லொக்கேஷனில் தான் இருக்குது. எந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, technical operator, quality, warehouse, assembly operator, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், டிபார்ட்மெண்ட் எல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 17,000 இருந்து அப் டு 19,000 வரைக்கும் உங்களுடைய சம்பளமாக இருக்கும். ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி இதில் சம்பளம் மாறுபடலாம். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன ஆடாகும் பார்த்தீங்கன்னா, அட்டனன்ஸ் அலோன்ஸ், ஓடி, உங்களுக்கான அக்காமடேஷனும் கம்பெனிஸ்லேருந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கான ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூர், காஞ்சிபுரம், சுங்குவார்சத்திரம் இந்த ஏரியாக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு வேணும்னா கீழே அவங்களுடைய ஃபோன் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாக லொக்கேஷன் போய்ட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், எந்த ஒரு அமௌண்ட்டும் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலாம், செகண்ட் நம்பர் ஒரு நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பத்தோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள்.